Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ஒரு அருமையான பால் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். பால் கொழுக்கட்டைங்க, ஆனால் இதில் பால் சேர்க்காம செய்ய போகிறோங்க. ரொம்ப டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எப்போவுமே பால் கொழுக்கட்டைன்னா நம்ம பால் சேர்த்து பண்ணுவோம், இதில் சேர்க்காம பண்ணுறோம். இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். நான் ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் மட்டும் பைத்தம்பருப்புங்க, அதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நான் ஒரு அரை கப்பு அரிசி மாவு எடுக்கிறேங்க பால் கொழுக்கட்டைக்கு. அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் போதுங்க. இதே ரேஷியோவிலேயே நீங்கள் பண்ணுங்கள். நல்லா செவக்க வறுத்துக்கிட்டேன். இப்போ எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கிட்டாச்சு. இதை ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுக்கிறேன். இதில் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பையும் சேர்த்து ஊற வச்சுக்கிறேங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க. ஊறின பிறகு இதை அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துன இதோட ஒரு அரை கப்பு தேங்காய் துருவலுங்க, அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா சட்னி, நம்ம தேங்காய் சட்னி அரைப்போங்க அரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நம்ம சுடுதண்ணி இதில் ஒரு டம்ளர் மட்டும் விட்டு நல்லா கொதிக்க காய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்கட்டுங்க. இந்த டைமில் ஒரு அரை கப்பு மட்டும் மாவு எடுத்திருக்கேன், ஒரு பவுலில் போட்டுக்கிட்டாச்சு. ஒரு கால் டீஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கிட்டேன். ஏற்கனவே தண்ணியில் உப்பு போட்டுட்டாங்க, திரும்ப போட்டுடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரண்டியால் கிளறி விட்டுக்கோங்க. எடுத்த உடனே உங்களுக்கு கையால் நம்ம இப்போ செய்கிறது கலந்து வர்றது கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கிளறி விட்டுட்டு தேவைப்படும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இல்லைன்னா நிறைய தண்ணி ஆகிடும். இதிலே நமக்கு கொஞ்சம் மீதி பெட்டுடும். பாருங்கள், கொஞ்சம் நல்லாவே திக்காயிடுச்சு. இப்போ கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்குது, அதனால் நான் கையாலேயே பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், தண்ணி இன்னும் கொஞ்சம் எனக்கு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மீதி இருக்குது. நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ கையில் ஒட்டாமல் இருக்க கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கு நெய் விட்டுட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா கையால் இப்படி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்கள், எந்த அளவுக்கு கையில் ஒட்டாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இடியப்பம் பிழிவோம் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா முறுக்கு மாவுக்கெல்லாம் பிசைவோம்ல, அந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கும். இப்போ இது சின்ன சின்ன ரவுண்ட் ஷேப்லேயும் இல்லைனாக்கா சின்னதாக ஒரு நீளமாகவும் செஞ்சுக்கலாம். நான் எப்படி செய்கிறேன் பாருங்கள். நிறைய பேருக்கு உங்களுக்கு செய்ய தெரியுங்க, பிகினர்ஸ்க்காக நான் இதை சொல்கிறேன். இப்படி செஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி ரவுண்டாகவும் செஞ்சு போடலாம், நம்ம விருப்பம்தாங்க, எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். இதை இது எல்லாமே செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சிட்டேன் பாருங்கள். இப்போ இதில் இனிப்புக்கு தேவையான அரை கப்பில் நான் குமிச்சு இப்படி வெல்லம் எடுத்திருக்கேங்க. அரை கப்பு மாவுக்கு இப்படி குமிச்சு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது கட்டியாகவும் கொஞ்சம் இருக்கிறதுனால குமிச்சு எடுத்து ஒரு அரை கப்புக்கு தண்ணி விட்டு நல்லா அது கரையிற அளவுக்கு காய்ச்சி நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கடாயில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். வெல்லம் உங்களுக்கு மண் இல்லைன்னா அப்படியே சேர்த்துக்கலாங்க. மண் இருக்கிறதுனால இருக்குமோன்ட்டு நான் அதை காய்ச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்த பிறகு நீங்கள் சேர்த்து வச்ச இந்த கொழுக்கட்டையை சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே சுடு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றி தாங்க நம்ம பிசைஞ்சு செஞ்சுருக்கோம். இதை இப்போ கரண்டி போட்டு எதுவும் நீங்கள் கிண்டாதீங்க. அடுப்பை மட்டும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இப்படி கொதிக்கிற அளவுக்கு விடுங்க. இந்த பால் கொழுக்கட்டை இந்த ஸ்டேஜுக்கு நம்ம செய்ய முன்னாடியே வெல்லம் பாகு காய்ச்சி எடுத்து வச்சுருங்க. அது மாதிரி பைத்தம்பருப்பையும் வறுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அதையும் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டேனாக்கா அடுத்ததாக நீங்கள் இந்த ப்ராசஸை செய்ய ஆரம்பிச்சிடுங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள் எப்படி கொதிச்சு வந்திருக்குன்ட்டு. நல்லா கொதித்து வெந்த பிறகு அந்த கொழுக்கட்டையெல்லாம் மேலே எலும்பி வந்துடும் பாருங்கள். இப்போது நம்ம வெந்துருச்சுன்ட்டு எடுத்துடலாங்க. எடுத்து தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்படி செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் இருந்தது, அதையும் செஞ்சு அதே தண்ணியிலேயே போட்டு எடுத்துக்கிட்டேங்க. இதில் ஒரு பீஸ் கூட உங்களுக்கு கரைஞ்சி போகவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பால் கொழுக்கட்டை பால் ஊற்றி செஞ்சேனாக்கா இது நம்ம இப்படி போட்டு எடுக்க வேண்டாம், அப்படியே வெந்த பிறகு பால் ஊற்றி பண்ணலாம். நான் பைத்தம்பருப்பு இதெல்லாம் அரைச்சி ஊற்றுறதுனால இப்படி பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ அந்த கொழுக்கட்டையெல்லாம் வெந்ததை எடுத்த பிறகு அதில் கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். அதுலேயே அரைச்சி வச்சுருந்தா பைத்தம்பருப்பு, தேங்காய், முந்திரி பருப்பு மூணையும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள். அதை ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. ஒரு கொதி வரட்டுங்க. நிறைய நேரம் கொதிக்க வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே நல்லா வறுத்ததுங்க. அதனால் உங்களுக்கு பச்சை வாசனை எதுவும் வராது. ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். வந்த பிறகு நம்ம வெல்லம் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை இதில் அப்படியே ஊற்றிடுங்க. ஃபுல்லாகவே நான் ஊற்றிட்டேன். இந்த அளவு கரெக்டாக இருக்கும் பாருங்கள் இனிப்பு. உங்களுக்கு இன்னும் இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் ஒரு கால் கப்பு வேணால் சேர்த்துக்கோங்க. கல வெள்ளை பாகு ஊற்றின பிறகு பாருங்கள் கலரு செம்மையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இப்போ இதுலேயே நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த கொழுக்கட்டையும் இதில் போட்டுடலாம். ஏற்கனவே நல்லா எல்லாமே வெந்துருச்சுங்க. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிறதுக்கு தான் நம்ம சேர்த்து வைக்கிறோம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கொதி வரட்டுங்க. வந்த பிறகு இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, சூப்பரான பாலே இல்லாமல் ஒரு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. எல்லாருக்குமே பிடிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.